இங்க அமெரிக்காவிலயோ இல்ல வந்து இங்க Russia விலயோ அவங்க சொல்றாங்க, அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது, இல்ல அவ எதிர்பார்ப்பா இருக்கலாம்ன்றது நம்ம யோசி யூகிக்க முடிய விஷயம். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்கேயாவது அரசியல் மாற்றம் ஏற்படும் போது தனக்கு சோ தனக்கு சாதகமான விஷயங்களை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதுறதா இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த அப்படியான வாய்ப்புகள் எங்கேயும் இல்லை.
இது Russia வுல நடக்குமா?
ஆனா இன்னொரு நாட்டுல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இல்லையா? ஏன்னா க- தேர்தல் வருது, இடைத்தேர்தல் வருது, அமெரிக்க இடைத்தேர்தல் வருது. செனட்ல நீங்க வந்து பெரும்பான்மை இழந்துட்டீங்க அப்படின்னா நிறைய வேலைகள் செய்ய முடியும். அப்போ அதன் மூலமாவும் நீங்க என்ன பண்ண முடியும், அந்த அதுக்கு அதுக்கான கால அவகாசம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த போரை நீட்டிச்சு இந்த மாதிரியான ஒப்பந்தம் ஏற்படுறதை தவிர்த்தோம் அப்படின்னா அந்த கால அவகாசத்துக்குள்ள நீங்க என்ன பண்ண முடியும், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இந்த மாதிரியான தனக்கு பாதகமான விஷயத்தை நம்ம தடுத்து நிறுத்த முடியுன்ற ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்தின் அடிப்படையில தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க முடக்கி வைக்கப்பட்ட சொத் சொத்துக்களை நாங்க வந்து பறிமுதல் செய்கிறோம், அதை வந்து போருக்கு பயன்படுத்துறோம்னு சொல்லும் பொழுதுதான் அது கடுமையான எதிர்வினையாற்றாரு Russia ரஷ்ய அதிபர். அதுக்காக தான் இந்த மாதிரி என்ன பண்றாரு, கடுமையான எதிர்வினையாற்றாரு. அப்ப என்னன்னா அது போரை நீட்டிக்கிறதுக்கான எதிர்வினை ஒண்ணு, என் சொத்தை நீ வந்து பறிமுதல் செஞ்ச அப்படின்னா அது என் மேல வந்து நீங்க போர் தொடுக்கிறதுக்கான போர் அறிவிப்பை வெளியிடுறதுக்கு சமமானது. நான் கண்டிப்பா அதுக்கு எதிரான போர், அதுக்கு அதுக்கு எதிரான என்னோட நடவடிக்கைன்றது எப்படி இருக்கும் அப்படின்னா வெறுமனே வந்து போர் நடவடிக்கையா மட்டும் இருக்காது, அது அதுக்கு தாண்டிய நடவடிக்கையா இருக்கும், அணு ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடிய நடவடிக்கையா இருக்கும்னு மிரட்டுறாரு. ஏன்னா என் சொத்தை நீ எடுக்கக்கூடாதுன்றதுக்கான ஒரு மிரட்டலா தான் பார்த்துக்கணும். அதுக்காக நாளைக்கே அவர் வந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்த போறாருன்னு நம்ம புரிஞ்சிக்க கூடாது.